ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வரை குலசேகர பெருமாள் அருளி செய்த ஊனியர் செல்வத்து ஆறு பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று ஏழாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். வானாலும் மமதி போல் பெண்குடை கீழ் மன்னவதம் கோனாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வதியே. வானாலும் மாமதி போல் வெண்குடைக்கு மன்னவதம் கோனாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வதியேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கடமலை மேல், தேனார் பூஞ்சோலை திருவேங்கடமலை மேல் காணாராய் பாயும் கருத்துடைய நாவேனே, காணாராய் பாயும் கருத்துடைய நாவேனே. பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். வானாலும் மாமதிபால் வெண்குடைக்கு மன்னவதம். இரவுல வானுலகத்தை சந்திரன் ஆட்சி செய்கிறது, பகல்ல சூரியன் இந்த உலகத்தை ஆட்சி புரிகிறான். வானாலும் மாமதி போல், மாமதினா மதினா நிலவு, திங்கள் நாள் நிலவு சொல்லும்படியான அந்த மாமதி போல பூர்ண சந்திரன் பௌர்ணமி இந்த உலகத்தை ஒளி தந்து அரசு புரியும்படியான இரவுல அந்த வானுலகத்தை ஆளுகிறது அந்த சந்திரன். வானாலும் மாமதி போல், அது மாதிரி இந்த வானத்தை அந்த சந்திரனாயிருந்து பூர்ண ஒளியை கொடுத்து பௌர்ணமி போல ஒளியை தந்து பிரகாசிக்கும்படியான இரவு வானுலகத்தை ஆளுகிறது சந்திரன். அது மாதிரி வெண்கொற்றை குடை கீழ் இருந்து தேவேந்திரனுக்கு வெண்கொற்றை குடை ஐராவம் சொல்லும்படியான வெள்ளையான காமதேனு கற்க கற்பக விருட்சம் சொல்லும்படியான உச்சரவசம் என்ற குதிரை இவைகளை நடன மாதர்கள் ரம்ப ஊர்வசி திலோத்தமை மேனக சொல்லும்படியான அந்த செல்வ போகங்களை அனுபவிக்கக்கூடிய இந்திரன் அனுபவிக்கக்கூடிய செல்வ போகங்களும் வேணான் தெரிவிக்கிறார். வானாலுமாமதி போல் வெண்குடைக்கு மன்னவதம், வெண்குடைக்கு மன்னவராயிருந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து அரசு புரியும்படியான செல்வமும் வேணான் தெரிவிக்கிறார். வானாலுமாமதி போல் வெண்குடைக்கு மன்னவதம் கோணாகி கோண அரசன் வீற்றிருந்து, வீற்றிருந்தன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்து கோணாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வரியே.
அந்த செல்வமும் எனக்கு வேணாம். இந்திரனால் சு அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்களும் வெண்கொற்றை குடை கீழே அமர்ந்து அரசு புரியும்படியான அந்த அரசும் வேணாம் தெரிவிக்கிறார். வெண்குடைக்கு மன்னவர்தம் கோணாகி வீற்றிருந்து கொண்டாலும் செல்வரியே தேனார் பூஞ்சோலை திருவேங்கட மலை மேல். எந்த பிறவி கேட்டாலும் திருவேங்கட மலை மேல கேட்கிறாரு குலசேகர பெருமாள். தேனார் பூஞ்சோலை, பூஞ்சோலைனா மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரை, செண்பகம், செந்தாமரை சொல்லும்படியான நறுமலர்கள்லாம் வீசும்படியான மலர்கள்ல தேன் இருக்கும். அந்த தேனை வண்டுகள் அருந்தி கொண்டு போய் தேன் மலை மேலே கூடுகளை கட்டி அந்த சேர்த்து மழைத்துளி தன் திருவேங்கடமுடையான்னு சொன்னார். குளிர்ச்சி பொருந்திய திருவேங்கட மலையில மழைச்சாரெல்லாம் சிறு சிறு துளிகளாக அந்த தேன் கூடுகளிலே விழுந்து அந்த தேனும் நீருமாக மழை நீரும் கலந்து ஆறாக வந்து சுனையில அடையும். அதை சொல்றாரு, தேனார் பூஞ்சோலை, தேன் ஆறா போதும் சொல்றார். திருமங்கையாழ்வார் தாயே தந்தையில கத்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா. திருவேங்கட திருப்பதி மலை மேல கல்தேன், கத்தேன்னா அந்த மலைகள்ல மலை இடுக்குகள்ல தேன் எறாடுகள்லாம் கட்டி தேன் ஒழுகி ஆறா வருகிறது திருமங்கையாழ்வார் தெரிவிக்கிறார். கல்தேன் பாய்ந்தொழுகும், அந்த தேன் ஒழுகுமா, நேரு எறாடு பூரா நம்பி தேன் ஒழுகி ஆறா வரும்படியான திருவேங்கட மலை. கத்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா. கமலம்னா தாமரை, அரவிந்தம்னா தாமரை, முளரினா தாமரை. அப்படி அந்த சுனைகளை தாமரை இருக்கும். அந்த சுனையில வந்து தேனோட நீரோட வந்து சேரும்படியான திருவேங்கடம். கோத்தேன் பாய்ந்தொழுகும் குளி சோலை சூழ் வேங்கடவான் திருமங்கையாழ்வார் தெரிவிக்கிறார். கோத்தேன்னா மரக்கிளைகள்ல கொம்புகள்ல தேன் எறாடு கட்டி மழை பெய்கிற காலத்துல அந்த மழை துளிகள்லாம் அந்த எறாடு மேலே விழுந்து அந்த தேன் ஆறாக பெருகி வந்து சுனையில கலக்கும்படியான திருவேங்கடம். அப்பேற்பட்ட திருவேங்கடம் வானாலும் மாமதி போல் வெண்குடைக்கு மன்னவர்தம் கோணாகி வித்திருந்து கொண்டாடும் செல்வரியே தேனார் பூஞ்சோலை. இந்த தேன் ஆறாக வந்து பூஞ்சோலைன்னு சொல்லும்படியான மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரை, செண்பகம், மஞ்சள், இஞ்சி, கரும்பு, வாழை, மா, பலா, தென்னை சொல்லும்படியான சோலை சூழ்ந்த திருவேங்கட மலையில ஒரு காணாராய் பாயும். காணு ஆறுனா காடு, கான்னா காடு. அந்த காட்டுல அந்த தேனும் மழை நீரும் சேர்ந்து ஆறாக பெருகி வந்து சுனையிலே சேரும்படியான காணாராய் பாயும் கருத்துடைய ஆவே.
ஒவ்வொரு மனசுலையும் ஒரு கேட்கறதுக்கு ஒரு கருத்து இருக்கும். பல பேர் பல கருத்து சொன்னாலும் அந்த என்னுடைய கருத்து பா நான் சொல்கிறேன் அதை கேட்டுக்கோ, ஏற்றுக்கினா ஏற்றுக்கோன்னு சொல்கிற மாதிரி அவர் மனசில் ஒரு ஆறா பிறக்கணும்னு ஒரு பிறவி ஒரு கருத்து இருக்குது. அது எம்பெருமான்கிட்ட கேட்குறார். காணாராய் பாயும் கருத்துடையேன் ஆவேனே. அற்புதமான குலசேகர ஆழ்வார் பாசுரம். இந்த பாசுரம் குற்றம் குறைகள் இருப்பினும் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். நாளைக்கு நாளை பாசுரத்தில் என்ன ஒரு பிறவி கேட்குறான்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.